அப்படின்னு திரும்பவும் பேசுறாரு, அப்படின்னு சங்கத்தமிழன் பேசுறாரு. இவன் கம்யூனிஸ்டா அஞ்சு கோடி கொடுங்க வாங்கிட்டே இருக்கிறதுக்கு சீட்டு தான் கேட்க முடியும், துட்டா தருவாங்க. இல்லைங்க அவர் லூசு பையங்க, சும்மா எடுத்தே பேசி விடுவாங்க.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்கள். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இன்னைக்கு ஒரு மனதிலிருந்து சில விஷயங்களை பேசலாம்னு நினைக்கிறேங்க. உடைகிறதா விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்ற கேள்வியோட உங்கள்கிட்ட தொடங்க விரும்புறேன். என்னப்பா உடைகிறதா விடுதலை சிறுத்தைகள் கட்சிங்கிற அந்த கட்சி எவ்வளவு முக்கியமான கட்சி, நாடு முழுமைக்கு இருக்கு, அந்த கட்சி இப்படி உடஞ்சிரும்னு கேட்குறியா? உடைஞ்ச வாய்ப்பு இருக்குங்க. கட்சியில் இருக்கிற உள்கட்சி நிர்வாகிகளோட மனக்கசப்பு வந்துருச்சு. ஆதவ் அர்ஜுனா அவர் சொல்ற பேச்சை வன்னியரசு கேட்கறது இல்லை, வன்னியரசு சொல்ற பேச்சை சங்கத்தமிழன் கேட்கறது இல்லை, இந்த மூணு பேர் பேச்சையுமே திரும்ப கேட்கறது இல்லை. இப்படிதான் போயிட்டு இருக்குது கட்சி. ஏங்க அந்த கட்சிக்குள்ள எம்எல்ஏ இருக்காங்க, நான் எம்எல்ஏ நான் பிரபலமாக இந்த வன்னியரசு என்னங்க சும்மா போற பக்கம் போல பேட்டியை கொடுத்துட்டு இருக்காரு, சங்கத்தமிழன் என்னங்க பிரபலமாயிட்டு இருக்காப்ல, ஆதவ் அர்ஜுனா என்னங்க எழுதாத பேரா ஒரு மணி நேரம் வச்சுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே பேட்டி கொடுத்துட்டு இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு எம்எல்ஏ குழு இருக்கவங்களோட மனக்கசப்பு. ஆளூர் சாணவாசன் ஒருத்தர் வேற நானும் இருக்கிறேங்க அப்படின்னு அங்கங்க கூட்டங்கள்ல பேசித்தான் பாக்குறாப்புல, அவர் விசிகானவர் ஒத்துக்கிறது இல்லை. சரி, இப்படி போயிட்டு இருக்கிற அந்த கட்சி உடையுமா உடையாதா அப்படின்றதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய அவசியம். ஆதவ் அர்ஜுனா அப்படின்றவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பெரிய பணக்கார குடும்பத்தை சார்ந்தவர், நிறைய பணம் வச்சிருக்காப்புல, அதுக்காக கட்சியில் சேர்ந்துட்டாங்க, சேர்த்துக்கிட்டாங்க. இந்த கட்சியை பேக்கப் பண்ண ஒரு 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 பணம் வச்சிருக்க வேணும் இல்லையா? எப்பவுமே திமுக வாங்க முடியுமா? இவங்க கம்யூனிஸ்டா அஞ்சு கோடி கொடுங்க வாங்கிட்டே இருக்கிறதுக்கு சீட்டு தான் கேட்க முடியும், துட்டா தருவாங்க. அப்போ பேக்கப் பண்ணுறதுக்கு ஒரு பணக்காரன் தேவை, அதுக்காக கூட வச்சுக்கிட்டாங்க. சரி வச்சுக்கிட்டாங்க. அப்போ இவர் சொல்கிற விஷயத்தை கேட்டு தானே ஆகணும், விசிகாவின் முகமாக இவரை காட்டி தானே ஆகணும். காட்டுறாங்க. காட்டுற பொழுது என்ன சொல்றாரு, எல்லா கட்சிக்குமே ஒரு பாசிட்டிவ் மூமெண்ட் இருக்குங்க, எங்க தலைவரை முதலமைச்சராகத்தானே கட்சி தொடங்குறோம் அப்படின்னு சொல்றாப்புல. சரிதான், அப்ப நாங்கள் அதுக்கு தொடங்கியிருக்குன்னு விசிகா வன்னியரசு சொல்றாப்புல. வன்னியரசு சொல்லிட்டு இருக்கிற பொழுதே வாங்க துணை முதலமைச்சர் பதவியோ தனிச்சு நிற்கிற முயற்சியோ இது மாதிரி எடுப்போம்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனா பேசினா திமுக கூட்டணி முக்கியம், அதுல இருந்து வெளியே வந்துடக்கூடாது அப்படின்னு வன்னியரசு பேசுறாரு, அப்படின்னு திரும்பவும் பேசுறாரு, அப்படின்னு சங்கத்தமிழன் பேசுறாரு. என்னையா நீங்க முதலமைச்சர் கனவு காண்ற கட்சி தொடங்குன்னு பார்த்தா கூட்டணிக்குள்ளே ஆறு சீட்டு எட்டு சீட்டுக்குள்ளே நிக்கிறீங்க, ஈக்குவல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு கேட்குறீங்க, அப்புறம் ஏன் சீட்டு கேட்கறது பயப்படுறீங்க அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா கேட்டா சங்கத்தமிழனும் கிட்டத்தட்ட அது கரெக்டு தான் அந்த ஆள் பேசுறதுன்ற மாதிரி பேசிவிட்டு, இல்லைங்க அவர் லூசு பையங்க சும்மா எடுத்தா பேசி விடுவாங்க, வன்னியர் சொல்றதாங்க கரெக்ட் அப்படின்றாப்புல. அப்ப இவங்களோட முடிவே எனக்கு புரியல. இந்த கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாக பொறுப்புல இருக்கிறவங்க குழப்பத்திலே இருக்காங்க. ஒரு தேர்தலில் கூட்டணி வச்சா சிதம்பரத்தை தாண்டி வேற தொகுதி கொடுப்பாங்களா மாட்டாங்களா, தனி தொகுதியை தாண்டி பொது தொகுதி தருவாங்களா மாட்டாங்களா, பொது தொகுதி திடீர்னு கொடுத்துட்டான்னு வச்சுக்கிடுங்களேன், நமக்குன்னு தனி சின்னம் இருக்குதா இல்லையா, நம்ம அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா மாறிட்டோம், நம்ம கட்சியில போட்டியிடுற எம்எல்ஏக்கள் எம்எல்ஏ வேட்பாளராக போட்டியிடுறவங்க திமுக உறுப்பினரை சேர்ந்து தான் போட்டியிடணுமா வர்ற தேர்தலில், திமுகவுக்கு சேர்ந்து திமுக சின்னத்தை தான் போட்டியிடணுமா, இல்லை நம்ம சின்னத்திலே போட்டியிடலாமா, இந்த குழப்பத்திலே தொண்டர்கள் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி நம்ம கட்சியில் இருக்கிறவனை பூரா என்ன செய்யறாங்க, இதுக்கு முன்னாடி பல வீடியோக்கள் போட்டிருப்போம், நீங்களே பார்த்துருப்பீங்க. கட்ட பஞ்சாயத்து பேசுறது, கஞ்சா கடத்துறது, இந்த வீடியோக்கள்லாம் வந்துட்டே இருக்காங்க. என்னடா இது, இவங்களை திருத்தவும் முடியல, சரக்கு அடிச்சுட்டு மட்டையாயிடுறாங்க, இப்படியும் ஒரு குரூப் பண்ணுதாங்க, எப்படி இவங்களை திருத்துறது அப்படின்ற குழப்பத்துக்குள்ளே தலைமையும் தலைமை நிர்வாக பொறுப்புகளும் இருக்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி ஒரு குரூப் என்ன செய்யுது, கோயிலுக்கு கூழ் ஊத்து ரூபா கொடுன்றது வாங்கி என்ன செய்யுது, ஐம்பதாயிரம் கொடு, ஆயிரம் கொடுப்பானா வேண்டாம், ஐம்பதாயிரம் கொடுன்னு அடிக்குது. தலைவர் என்ன சொல்றாரு, இந்து மதம் எங்களை நசுக்குகிறது, இங்கிருந்து வெளியே வந்துடணும், புத்த மதத்துக்கு போயிடணும் அப்படின்றாப்புல. இங்க கோயிலுக்கு கூழ் ஊத்து சண்டை போட்டுருக்காங்க. டேய் உனக்கு இந்த மதமே வேண்டாங்கிற, அப்ப வேண்டாம் கூழ் ஊத்த போற அப்படின்னு ஒரு பக்கம் பேசிக்கிட்டு, அடுத்த பக்கம் கும்பாபிஷேகத்தை நம்மளால தலையில கிரீட்டை தூக்கிட்டு வந்துடுறாங்க. தலைமைக்கும் கொள்கை சரி தெரியல, தொண்டர்களுக்கும் தெரியல. ஆனா எதையோ ஒண்ணு மேடையில பேசி எப்படியோ வண்டியை உருட்டி சீட்டு வாங்கிட்டே இருக்காங்க. அப்ப இந்த கட்சியை கொள்கை பிடிப்போட இருந்தவங்க என்றைக்குனாலும் உடஞ்சு போறது வாய்ப்பு இருக்கு. இல்லைங்க இல்லைங்க கட்சி வந்து கொள்கை பிடிப்போட இருக்குது, உடையெல்லாம் நான் மாட்டோம் அப்படின்னு சொன்னா, இதுக்கு முன்னாடி பழைய விசிகா பழைய விசிகா இருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட கேட்டுன்னு வச்சுக்கோங்களேன், சொல்லுவாங்க, நம்ம தமிழ நம்ம தமிழர் வந்து ஒரு நேரத்துல காங்கிரஸோட இருக்கும்போது சொன்னாரு, ஒட்டுமில்லை உறவும் இல்லை, காங்கிரஸை வீழ்த்துவதே எங்க நோக்கம், ஈழ விடுதலையில நான் வந்து பாடம் கத்துக்கிட்டேன், இனி எந்த சூழல்லையும் கிடையாது காங்கிரஸோட கூட்டணி மேடையில் பேசினார். அதே தலைவர் தான் எனக்கு காங்கிரஸ் அழிஞ்சிடக்கூடாதுன்னு முட்டு கொடுக்குறாரு அப்படின்னு பழைய விசிகா தொண்டர்களுக்கு தெரியும். புது தொண்டர்களுக்கு தெரியாது இல்ல. புதுசாக வந்தவங்க இந்த மண்டையில கொஞ்சம் பெயிண்ட் கிண்டு அடிச்சுக்கிட்டு ஒரு பக்கம் திருறாங்க, அவங்களுக்கு தெரியாது. பழைய விசிகா தொண்டர்கள் கட்சிக்காக ஜெயிலுக்கு போய் அடித்தடி வழக்குகளை வாங்கி பத்த கட்சிக்காரங்களோட கூட்டணி கட்சிக்காரங்க சண்டை போட்டு எல்லாம் பண்ணி கடைசி வரைக்கும் வாழ்க்கை லோலப்பட்டு ஒன்றும் இல்லை, இவங்க பூரா பிராடுதான் பண்றாங்க தெரிஞ்சதுக்கப்புறம் ஒதுங்கி நிற்கிறாங்க. புதிய விசிகா கட்சிக்காரங்க வயிற்றுல பானை சின்னத்தை வரைஞ்சிக்கிட்டு, அப்போ இந்த கட்சிக்கு புது ரத்தம் பாய்க்கிறதுக்கோ புதிய கொள்கை வகுக்கிறதுக்கோ புது கொள்கை கொடுக்கறதுக்கோ ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இவங்க சொல்ற ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் பிறந்தவங்களை bjp முதலமைச்சர் வேட்பாளரே போடுறேன்னு சொல்லுது. அமைச்சர் பொறுப்பு கொடுத்து அழகு பார்க்குது எல் எல்முருகன் போன்றவங்களுக்கு. இன்னும் சொல்ல போனா நாட்டின் முதல் குடிமன், முதல் குடிப்பெண், முதல் குடிமகன் எப்படி வேணா சொல்லிக்கலாம், அந்த இடத்த கொடுத்து அழகு அழகு பார்க்குது. ஆனா திமுக ஒரு அமைச்சரோடு கொடுக்க மாட்டேங்குது, ஒரு அமைச்சரோட கொடுக்க மாட்டேங்குது. ஆட்சி அதிகாரம் அவங்க தான் இருக்குது. இவங்களை நசுக்கிறாங்க, பிசுக்கிறாங்க, ஆரியர்கள் உள்ள விடலை, பார்ப்பனர்கள் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் உள்ள விடுறதுக்கிட்ட நீ முதல்ல ஒரு துணை முதலமைச்சர் கொடுறா, பேச மாட்டாங்க. சரி அதெல்லாம் விடுங்க, ஒரு அமைச்சர் பதவி, ஒரு அறநிலையத்துறை அமைச்சர் பதவி கொடுத்துருங்க, எந்த கோயிலில் விடலன்னு சொல்லி அந்த கோயில் உள்ள போயிடுறாங்க. ஆ போகப்படாது, தீட்டாய் போயிரும். யாரு? திமுக. கேட்டா இவங்க மற்றவங்கள பாசிஸ்டுங்க. சரி, இது இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்குது. இதை பத்தி இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள், புது புதுசாக யோசிக்கக்கூடிய இளைஞர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். ஒரு பக்கம் லெனின், பிடல் காஸ்ட்ரோன்னு கம்யூனிஸ்ட் பூரா நம்மளை ஏமாத்தி நம்ம வாழ்க்கையை சீரழிச்சிட்டான். இன்னொரு பக்கம் என்னடா புரட்சி கொண்டு வா, பொங்கலை கொண்டு வான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நீலம் பண்பாட்டமேனு ஒரு ஆள் ஏமாத்தி தர்றாப்புல. இந்த பக்கம் என்னடானா நம்ம ஆள் நம்மளை பேச வச்சு பேச வச்சு கடைசியில் நம்ம மேலே கேஸை போட்டு விட்டு இவர் ஆறு சீட்டு எட்டு சீட்டை வாங்கிட்டு இவர் சேஃபாக செட்டில் ஆயிடுறாரு. நம்ம மக்களுக்கான பிரச்சனை தீர்ந்த பாடு இல்லை. எந்த கோயிலுக்கு விட மாட்டேன்னு சொன்னா அந்த அமைச்சர் பதவி வாங்க முடியல. ஆனால் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஒரு துணை முதலமைச்சர் பதவி வாங்கி ஈக்குவலாக அதிகாரத்தில் உட்கார முடியல. கடைசி வரைக்கும் பிளாஸ்டிக் சேர்ல உட்காடுறோம்.
தலைவராவது பிளாஸ்டில் உட்காந்துட்டாரு, நாங்கள் மாவட்ட கட்சி செயலாளருக்கு முன்னாடி நின்றுட்டு தான் இருக்க வேண்டியிருக்கு. இந்த சூழ்நிலை எப்போ மாறும் அப்படின்றத தொண்டர்கள் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த யோசிக்கிறதுக்கு கேப்பில் நாகை திருவள்ளுவன் ஒருத்தன் புதுசாக உள்ள வந்து என்ன செய்யறாப்புல, தமிழ் புலிகள் அப்படின்ற பேர்ல கட்சியை தொடங்கி விட்டு இங்க இருக்க கொஞ்சம் பேர் ஆட்டை போட்டு போயிடுறாப்புல. அப்ப இந்த கட்சி கிட்டத்தட்ட அழிவின் விளிம்பில் நிற்குது. அந்த கட்சியை அழிச்சு முடிக்க போறது யாரு? வேற யாரும் இல்லை, இப்போ புதுசாக களம் இறங்கி இருக்கிற தளபதி விஜய் தான். அவரை தான் அந்த கட்சியை அழிச்சு முடிக்க போறாரு. ஆட்சியிலும் பங்கு கொடுக்குறேன், அதிகாரத்திலும் பங்கு கொடுக்குறேன்னு சொன்ன போது பக்கத்துல கூட வரமாட்டேங்கிறாங்க, பயப்படுறாங்க திமுக இருந்து வெளியே வர்றதுக்கு அப்படின்றத அடுத்தடுத்த மேடைகளில் பேச ஆரம்பிப்பார். கண்டிப்பாக பேசுவார். ஏன் பயப்படுறீங்க? ஒரு புத்தக வெளியிட்டனால என் பக்கத்துல உட்காந்து உட்கார்றது கூட பயப்படுறீங்கன்னா அப்போ உங்களுக்கு என் கூட வர்றதுக்கு விருப்பம் இல்லை, திமுக நிழலே வாக்கடிச்சு வரைக்கும் ஆறு சீட்டு எட்டு சீட்டு வாழ போறீங்களா, ஆட்சியில பங்கு வேண்டாமான்னு கேட்டாருன்னா தொண்டர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஈழ விடுதலையில் இவங்க பண்ண துரோகத்தை, இவங்க பண்ண திமுக கூட மட்டுமே வச்ச கூட்டணி விஷயத்த seeman naam tamilar katchi தொடர்ந்து பேச ஆரம்பிச்சிரு. இது வரைக்கும் பேசலை, விசிகாவை பொழைச்சி போ பாவம்னு விட்டுட்டே இருக்காங்க. ஆனால் திமுக அடிக்குமே குறுக்கு குறுக்க வந்து ஒடியாரும் போது திமுக ஒருத்தர் naam tamilar katchi திட்டும் போது உடனே குறுக்க வந்து வாண்டடா வண்டி ஏறி வந்து என்னைய நான் தான் ரவுடி தான் காட்டுற போது கண்டிப்பாக naam tamilar katchi தொடர்ந்து மேடையில் பேச ஆரம்பிக்கும் விசிகா துரோகங்களை பேசும் பொழுது இந்த கட்சி அழியும். பா பொறுத்திருப்போம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு இந்த கட்சி இருக்குமா இருக்காதா அப்படின்றதெல்லாம் காலம் பதில் சொல்லும். எனக்கு என்ன கேட்டால் அந்த கட்சிக்குள்ள ஆதவ அர்ஜுனான்ற ஒருத்தர் இந்த கட்சியை அழிச்சு முடிச்சிருவார். ஏன்னா அவர் கிளியர் அசைன்மெண்ட்டோட வந்திருக்காருல. தலைவர் கட்சி ஆரம்பிச்சது முதலமைச்சராக, முதலமைச்சராகன்னு சொன்னா உடனே திமுக விட்டு நிற்கிற என்ன கட்சி இது அப்படின்னு கண்டிப்பாக கேட்பாரு. அவர் மேலே நாலு பேர் திட்டுவேன், கட்சியில உண்மை மேட்டரை வெளியே போடுவாப்புல, தானா கட்சி உடைய வன்னியரசு சங்க தமிழ் தனித்தனியாக பேட்டி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. முடிஞ்சு போச்சு. நடக்கும், பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, இந்த கட்சியில thirumavalavan உக்கு பிறகு அடுத்த தலைவர் ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் அப்படின்ற மாதிரி யாரும் இல்லை. ஆகையால் ஆதவ் அர்ஜுனா வந்து தலைமை பொறுப்பை அவர் எடுத்துக்கிட்டாருன்னா இந்த கட்சி வளருமோ அப்படின்ற போல தோணுது. உங்க கருத்தை மறக்காம சொல்லுங்க. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன்.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.